அனைவருக்கும் என் வணக்கம். நான் இங்கு என் பெயர் தாசே ஹரிணி. நான் இங்கு பேச எடுத்துள்ள தலைப்பு இதுதான் தமிழர் பண்பாடு. உலக அளவிலான பேச்சு போட்டியில் நானும் கலந்து கொள்ள வாய்ப்பளித்த தமிழ் கற்க கசடற குழுவின் நிர்வாகிகள் அனைவருக்கும் என் இதயம் கனிந்த வணக்கங்களையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொண்டு என் உரையை துவங்குகின்றேன். தமிழன் என்று ஒரு இனம் உண்டு, தனியாவற்கொரு குணமுண்டு என்று தமிழரை அடையாளப்படுத்தினார் நாமக்கல் கவிஞர். வேறு எந்த இனத்திற்கும் மொழிக்கும் இல்லாத பெருமை தமிழுக்கும் தமிழருக்கும் உண்டு. காரணம், மனித இனம் எப்படி வாழ வேண்டும் என்பதை விட எப்படி வாழக்கூடாது என்ற வாழ்வியலை கற்றுக் கொடுத்த தமிழரின் பண்பாட்டு அடிச்சுவடுகள் இன்றும் உலகம் முழுவதிலும் தடம் பதித்து இருக்கிறது என்றால் உயர்ந்த சிந்தனைகளையும் உயர்வான எண்ணங்களையும் சமூகம் எனும் மணற்பரப்பில் விதைத்து சென்றிருக்கிறது என்றுதானே அர்த்தம். இலக்கியங்கள் தொடங்கி இன்றைய இணையம் வரைக்கும் தமிழரின் பண்பாடும் பதிவுகள் தன்னை காட்சிப்படுத்தி நிற்கிறது. நாகரிகம் என்ற பெயரில் தலைமுறை கடந்து விட்டாலும் தமிழரின் பண்பாட்டு எச்சங்கள் வாழ்வியலின் ஒவ்வொரு தளத்திலும் பின்தொடர்ந்து வருகிறது. விருந்தோம்பல் தமிழரின் தலை சிறந்த பண்பாடுகளில் ஒன்று விருந்தோம்பல். வீட்டிற்கு வரும் உறவினர்கள் மட்டுமல்ல, முகம் தெரியாத யாராக இருந்தாலும் அவர்களை அன்போடு உபசரித்து முகமலர உணவளித்து உள்ளன்போடு வணிய வழியனுப்பும் வாழ்வியலை தருகிறது தமிழரின் பண்பாட்டு கோட்பாடு. காலம் காலமாக இப்பண்பாட்டை கட்டி காத்து வருவது நம் தனிச்சிறப்பு. இவ்வுலகம் இருக்கும் வரை வரலாறும் சொல்லும். தமிழரின் ஈகை பண்பாட்டிற்கு இணையாக நாம் எதையும் சொல்லிவிடவும் செய்துவிடவும் முடியாது. மனிதனுக்கு மனிதன் மட்டும் உதவுவது ஈகை அல்ல. படர்ந்து செல்லும் செடி கொடிகளுக்கும் கூட உற்றுழி உதவி செய்து உலக அரங்கில் தமிழ் பண்பாட்டை உயர்ந்த இடத்திற்கு எடுத்துச் சென்றது தமிழினம். ஆமாம், குளிரில் நடுங்கிய மயிலுக்கு போர்வை அளித்துச் சென்றான் பேகன். பற்றி படர கொம்பில்லாமல் கிடந்த கொடிகளுக்கு தான் வந்த தேரினை விட்டு சென்றவன் பாரி. இதேபோல் நீண்ட நாள் உயிர் வாழும் நெல்லிக்கனியை அதியமானுக்கு கொடுத்து சென்றாள் அவ்வை. இப்படி நாடு, நகரம், பணம், காசு இத்தனையும் அள்ளி அள்ளி கொடுத்து ஈகை எனும் ஈர மனதினை இலக்கியங்கள் இன்றளவும் போதித்து வருகிறது. இந்த ஈகைக்கும் இலக்கணம் சொன்னவன் வள்ளுவன். வீரம் கொடுப்பதிலும் பெறுவதிலும் மட்டும் பண்பாட்டை காட்டவில்லை, வீரத்திலும் கூட பண்பாட்டை விதித்துச் சென்றவன் தமிழன். இதற்கு காலத்தால் அழியாத பல காவிய கதைகளை சுமந்து நிற்கும் புறநானூற்று நூலே இதற்கு சாட்சியாக இருக்கிறது. எதிர்நாட்டு படையினை தாக்கும் பொழுது கூட ஈரமும் இரக்கமும் இருப்பதனை காண முடியும். புறமுதுகிட்டு ஓடுவதும் புறமுதுகில் அம்புபட்டு வீழ்ந்து போவதும் அவமானம் என கருதிய பரம்பரை நம் தமிழ் பரம்பரை. போரில் அடிபட்டு மாண்டு போன தன் மகன் இறந்த செய்தி அறிந்த ஒரு தமிழ் தாய் போர்க்களம் நோக்கி நடக்கிறாள். அப்போது சொல்கிறாள், இறந்து போன என் மகன் நெஞ்சிலே அம்பு பட்டு மாண்டு கிடக்கிறான். அதனை பார்த்து அவனை ஆழத் தழுவி அழும் தாயைத்தான் சங்க இலக்கியங்கள் நமக்கு சொல்லிக் கொடுத்து இருக்கின்றன. ஆக வீரத்திலும் கூட பண்பாட்டை விதைத்து விதைத்து சென்றவன் விதைத்து சென்ற இனம் தமிழினம். கணவனை இழ போரில் க தந்தையை இழந்து கணவனை இழந்து இறுதியில் தனக்கு உதவியாக இருக்கும் ஒரே மகனையும் போர்க்களத்திற்கு அனுப்பி வைத்த புறநானூற்று தாயும் ஒரு தமிழச்சி என்பதில் பெருமை கொள்வோம். இதுதான் தரணி போற்றும் தமிழர் பண்பாடு என்பதை உலகிற்கு உரக்கச் சொல்வோம். தீதும் நன்றும் தீதும் நன்றும் பிறர்தர வாரா எனும் உயரிய பண்பாட்டை உலகிற்கு உரக்கச் சொல்லியது தமிழினம் என்பதை மறந்து விடாதீர்கள். நாம் எதை செய்கிறோமோ அதுதான் நமக்கு திரும்பி வருகிறது. நாம் எதை விதைக்கிறோமோ அதுதான் முளைத்து நமக்கு பலன் கொடுக்கிறது. நல்லது நினைத்தால் நல்லதே நடக்கும், கெட்டது நினைத்தால் கெட்டதே நடக்கும். இதுதான் வாழ்வியலின் யதார்த்தம். ஆக நமக்கு நடக்கும் நல்லவற்றிற்கும் கெட்டவற்றிற்கும் பிறரை குறை கூறாதீர்கள். அது உன்னிடம் இருந்துதான் முளைக்கப்படுகிறது என தமிழ் பண்பாடுதான் கற்றுக் கொடுத்தது. நாடு வளம் பெற, சமூகம் நலம் பெற ஒவ்வொரு தனி மனிதனும் ஒழுக்கத்தோடு வாழ வேண்டியது அவசியம். யாதும் ஊரே, ஜாதி, மதம், இனம், நிறம், மொழி, நாடு என பல்வேறு பிரிவினைகளை சொல்லி நமக்குள் வேற்றுமையை ஏற்படுத்தி ஒற்றுமையான வாழ்க்கைக்கு உழ வைத்துக் கொண்டிருக்கிறோம். ஆனால் பல நூற்றாண்டுகளுக்கு முன்பு வாழ்ந்த தமிழன் யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்று ஒற்றுமை வாழ்க்கைக்கு தன் பண்பாட்டை விதை தன் பண்பாட்டு அடிச்சுவட்டை சொல்லி சொல்லி பதிவு செய்து சென்றிருக்கிறார்கள். எல்லா நாடும் நம் நாடே, எல்லா ஊரும் நம் ஊரே, எல்லோரும் நம் உறவினர்களே, இதில் வேற்றுமை வேண்டாம் எனச் சொன்ன இனம் தமிழினம். இன்னும் எத்தனை காலங்கள் ஆனாலும் தமிழர் பண்பாடு தலை சிறந்து நிற்கும் தலை சிறந்து நிற்கும். அனைவர் தை அனைவருக்கும் தைத்திருநாள் மற்றும் பொங்கல் நல்வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.